Hi friends, 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை லஞ்சுக்கு சைடிஷாகவும் சாப்பிட்டுக்கலாம், ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சுவையான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவக்காய் 65 தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அந்த கோவக்காய் 65 செய்கிறதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு கோவக்காய் எடுத்திருக்கேன். இந்த வாக்கில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. நீள நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இதுபோல் சைடிஷாக லன்ச் டைமுக்கு செஞ்சு வச்சிங்கன்னா சாப்பாடும் காலி, காயும் காலி. அதே போல் கோவக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு சுவை கூடுதலான இந்த கோவக்காய் 65ஐ கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த கோவக்காய் 65 இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சிக்கன் 65 தோற்று போயிடும். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கொஞ்ச கலர் பொடி தாங்க சேர்த்துருக்கேன். கலர் பொடி சேர்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் லைட்டாக கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஏன்னா நமக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கனால அதிலே நமக்கு கலர் வந்துடும். அதனால் கொஞ்சம் நான் 2 பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லா பக்கமும் காயில் படும்படி இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா 65 போடுற அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. எப்பொழுதுமே எண்ணெயில் பொரித்து எடுக்கிற எந்த ரெசிப்பியாக இருந்தாலும் ஒரு சாம்பிளுக்கு ஒரு 2-3 போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். 65 போடுற அளவுக்கு இதை கலந்து விட்டுக்கலாங்க. இது போல் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது சிக்கன் 65 டேஸ்ட்டில் அப்படியே இருந்ததுங்க. கண்டிப்பாக இந்த கரம் மசாலாலாம் சேர்த்து இது போல் நீங்கள் மாவு பத்தலைன்னா கொஞ்சம்னா கடலை மாவு, அரிசி மாவு கூட சேர்த்துட்டு கொஞ்சம் இது போல் சேர்த்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி அரிசி மாவுலாம் சேர்க்கலைங்க. கார்ன்ஃப்ளவர் மாவும் கடலை மாவும் தாங்க சேர்த்தேன். இது போல் எல்லாத்தையும் நான் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. போட்ட உடனே திருப்ப வேணாம். நல்லா மொறு மொறுன்னு ஆன பிறகு நமக்கு கோவக்காய் 65 ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி நமக்கு வந்துகிட்ருக்கு. நல்லா மொறு மொறுன்னு மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். அப்படியே சிக்கன் 65 டேஸ்ட்டில் இருக்கும். நான்வெஜ்ஜே தோற்றுரும். சிக்கன் 65 மிஞ்சும் அளவுக்கு சுவை கூடுதலான கோவக்காய் 65 இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக நம்ம கொஞ்ச கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா பொரிக்க வச்சுட்டு நம்ம எடுத்தோன்னா அருமையான கோவக்காய் 65 ரெடி ஆயிடுச்சு. இது மத்தியான டைமில் சைடிஷாக செஞ்சோம்னா சாப்பாடெல்லாம் காலியாகிடும். அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்கும். இதை தொட்டுட்டு சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு சைடிஷ் பர்ஃபெக்டான சைடிஷ். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம்.
இது போல் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.